அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கம். நான் உங்கள் நற்பவி ராஜா. கடகராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எப்படி இருக்கப் போகிறது? உண்மையில் ஒரு யோகமான ராசி என்றால் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கடகராசிக்கு ஒரு அற்புதமான யோக ஆண்டாக அமையப் போகிறது. இந்த கடகராசி அன்பர்கள் கடந்த ஆண்டுகளில் படாத பாடுபட்டு பல அவமானங்களையும் பல கௌரவ குறைச்சல்களையும் சங்கடங்களையும் நிறைய சந்தித்து மனவேதனையில் இருக்கக்கூடியவர்கள் இந்த கடகராசி அன்பர்கள். இவர்களுக்கெல்லாம் அதிலிருந்து ஒரு மீட்சி, ஒரு மறுமலர்ச்சி, ஒரு நல்ல ஒரு ஸ்தானத்தில், உயர்ந்த ஸ்தானத்தில் அமர வைக்கக்கூடிய ஆண்டு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மூன்று முக்கிய கிரக பெயர்ச்சிகள் நடைபெற இருக்கின்றன. அதாவது மார்ச் மாதம் ஆறாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெற இருக்கிறது. அதன் பிறகு மே மாதம் குரு பெயர்ச்சியும் ஆண்டின் இறுதியில் ராகு கேது பெயர்ச்சியும் நடைபெற இருக்கிறது. இந்த மூன்று பெயர்ச்சிகளுமே ஒரு ராசிக்கு சாதகமாக அமைந்து விடுமா என்று கேட்டால் இந்த கடகராசிக்கு இந்த மூன்று கிரக பெயர்ச்சிகளுமே மிகப்பெரிய ஒரு சாதகமான பலன்களை வாரி வழங்க இருக்கிறது. முதலாவதாக அஷ்டமஸ்தானத்திலே அமர்ந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் மார்ச் மாதம் ஆறாம் தேதி பெயர்ச்சியாகி பாக்கிய ஸ்தானம் என்று சொல்லப்படக்கூடிய மீன ராசியில் பெயர்ச்சியாகிறார். சனி பகவான் உங்களுக்கு ஏழு எட்டு ஆகிய ஸ்தானங்களுக்கு அதிபதியாக இருந்து ஒன்பதாம் இடத்திலே தன்னுடைய இழந்த அனைத்து விதமான நஷ்டங்களையும் ஈடு செய்யக்கூடிய ஒரு பெரும் பாக்கியங்களை வழங்க இருக்கிறார். பாக்கிய சனியாக கடகராசிக்கு இந்த ஆண்டு அருள்பாலிக்க இருக்கிறார் சனி பகவான். அதற்கு மேலும் ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய பங்கினை குரு பகவான் செய்ய இருக்கிறார். மே மாதத்தில் நடைபெற இருக்கின்ற gurupeyarchi தங்களது ராசிக்கு, அதாவது கடகராசிக்கு பெயர்ச்சியாகி உச்சம் பெறுகிறார். உங்களுக்கு ஆறாம் இடத்திற்கும் ஒன்பதாம் இடத்திற்கும் அதிபதியான குரு பகவான் ராசியிலே உச்சம் பெறுவது, அதாவது பாக்கியாதிபதி என்று எடுத்துக்கொள்ளலாம், திரிகோணாதிபதி என்று எடுத்துக்கொள்ளலாம். அந்த வகையில் சுபத்துவம் பெற்ற குரு பகவான் உங்களது ராசியிலே உச்சம் பெற்று பாக்கியஸ்தானமான மீன ராசியினை தன்னுடைய வீட்டினை பார்வையிடுவது மிகப்பெரிய ஒரு பலத்தினை தரக்கூடிய ஒரு கிரக பெயர்ச்சி. தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது ஒரு நீசமானால் அதை பங்கத்தினை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆளுமையை, ஆட்சியை தரக்கூடிய ஒரு பார்வை. தன்னுடைய வீட்டை தானே பார்ப்பது என்பது ஒரு ஆட்சி பலத்தை கொடுக்கக்கூடியது. ஆனால் கடகராசியில் அமர்ந்திருக்கின்ற குரு பகவான் உச்சம் பெற்று தன்னுடைய வீட்டை பார்ப்பது இரண்டு மடங்கான பலத்தினை கொடுக்கக்கூடிய ஒரு பார்வை. இப்பொழுது சனி பகவான் குருவினுடைய பார்வையில் மிகவும் சுபத்தன்மை பெறுகிறார்.
தான் கொடுத்த அவமானங்களிலிருந்து மீண்டு வருவதற்கு, அந்த இழந்த கௌரவத்தினை அள்ளி தருவதற்கு, இழந்த செல்வங்களை எதுவாக இருந்தாலுமே சரி அதை இரண்டு மடங்காக வழங்குவதற்கு சனி பகவான் ஆயத்தமாக இருக்கிறார். ஒருவன் கடகராசியில் இந்த அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் அமரும் போது பெற்ற அவமானங்கள் உயிர் ஒன்றினை தவிர எதையும் விட்டு வைக்கவில்லை சனி பகவான். அவர்களுடைய திசாபுத்தி, அவர்கள் பெற்ற கர்ம வினைகள், இந்த பிறவியில் அவர்கள் செய்த தீவினைகள், இதற்கேற்றாற்போல் நிறைய கடகராசி அன்பர்கள் பல வேதனைகளை அடைந்து அதிலிருந்து மீண்டு வருவதற்கான ஒரு வாய்ப்பினை இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பெறப்போகிறார்கள். என்னென்ன பலாபலன்களை பெறப்போகிறார்கள் என்பதனை நாம் காணலாம். முதலாவதாக, நீங்கள் செய்கின்ற தொழிலில் பெற்ற நஷ்டங்களை ஈடு செய்வதற்கு செல்வ கடாட்சங்களை சனி பகவான் அள்ளித் தருவார். சனி பகவான் பாக்கியஸ்தானத்திலே அமர்ந்து குருவினுடைய பார்வை பெற்று, குருவினுடைய ஆட்சி வீடான மீனத்திலே அமர்ந்து சுபத்தன்மை பெற்று உங்களுக்கு தேவையான பலவிதமான ஆதரவுகளையும், நீங்கள் எதற்கெல்லாம் முயற்சி செய்தீர்களோ அந்த முயற்சிகளை எல்லாம் வெற்றிகளையும் அள்ளித் தருவதற்கு ஆயத்தமாக இருக்கிறார். கடகராசியில் குரு பகவான் உச்சம் பெற்று ஐந்தாவது பார்வையாக தங்களது பூர்வ புண்ணியஸ்தானத்தினை பார்வையிடுகிறார். அதாவது விருச்சிக ராசியினை பார்வையிடுகிறார். செவ்வாயினுடைய ஆட்சி வீடு. செவ்வாய் உங்களுக்கு யோகாதிபதி, யோகங்களை செய்யக்கூடியவர் செவ்வாய் பகவான். அந்த யோக வீட்டினை பார்வையிடுவதனால் செவ்வாயினுடைய மங்களகரமான நிகழ்வுகள் எல்லாம் உங்கள் வாழ்வினில் நடைபெற இருக்கிறது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பூர்வ புண்ணிய ஸ்தானமான இந்த புண்ணிய பலன்களை எல்லாம் அனுபவிக்கப் போகிறீர்கள். உங்களது பூர்வீகத்தில் இருந்து வந்த சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகளிலெல்லாம் உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கும் வழக்குகளில் வெற்றி பெறுவதற்கும் அனுகூலமான ஆண்டு. உங்கள் உறவினர்களிடையே ஒரு கசப்பான ஒரு அனுபவமும் உங்களது கௌரவத்திற்கு குறைச்சலான ஒரு அனுபவமும் ஏற்பட்டிருக்கும். அதையெல்லாம் மீட்டு கொண்டு வருவதற்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு அற்புதமான ஆண்டாக அமையப் போகிறது. பூர்வீகத்தில் உங்களுக்கு சொத்துக்கள் அமையும். இடப்பிரச்சனை இருந்தால் இடப்பிரச்சனை நீங்கிடும். புதுசாக ஒரு இடம் வாங்குவீங்க. பூர்வீகத்தில் வீடு கட்டுவதற்கு வாய்ப்புகள் ஏற்படும். குரு பகவான் ஏழாவது பார்வையாக மகர ராசியை, அதாவது உங்களது ஏழாம் ஸ்தானத்தை பார்வையிடுகிறார். அது சனி பகவானுடைய ஆட்சி வீடு மட்டுமல்ல, செவ்வாய் பகவானுடைய உச்ச வீடு. அந்த வீட்டை ஏழாவது பார்வையாக பார்வையிடுவது மேலும் சொத்துக்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி செல்வ கடாட்சம் பெறுவீர்கள். உங்கள் வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கி ஒரு நல்ல குடும்பமாக, நல்ல இணக்கமாக வாழ்வதற்கெல்லாம் வழிவகைகள் ஏற்படும். வாழ்க்கை துணை ஒரு படி உயர்வதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்கள் வாழ்க்கை துணைக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்புகள் ஏற்படும். அவருடைய செல்வ நிலையும் உயரும், பொருளாதாரம் உயரும். அதனால் நீங்களும் ஆதாயம் பெறுவீர்கள்.
ஒரு வீடு கட்டுவதற்காக, வாகனம் வாங்குவதற்காக, இது போன்ற பல செல்வ கடாட்சங்கள், வசதி வாய்ப்புகள் எல்லாம் ஏற்படும். வெளிநாடுகள் சென்று வேலை செய்யக்கூடிய சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படும். மகர ராசி என்பது உங்களுக்கு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய ஸ்தானம். எனவே உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மிக பெரும் உறுதுணையாக இருக்கப் போகிறார்கள். திருமணம் ஆகாதவர்களுக்கெல்லாம் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. காரணம், குரு பகவான் ராசியிலே உச்சம் பெற்று ஏழாம் இடத்தை பார்வையிடுகிறார். அந்த மங்களகரமான செவ்வாயினுடைய உச்ச வீட்டினை பார்வையிடுகிறார். மங்கள நிகழ்வுகள் உண்டு. காது குத்தல், நிச்சயதார்த்தம், வளைகாப்பு, திருமணம், இது போன்ற விஷயங்கள் அனைத்துமே மங்களகரமான விஷயங்கள் தான். கிரகப்பிரவேசம். ஆக செவ்வாயினுடைய உச்ச வீட்டினை குரு பகவான் உச்சம் பெற்று பார்வையிடுவதனால், அது சனி பகவானுடைய ஆட்சி வீடு என்பதனாலும் உங்களுக்கு மங்களகரமான நிகழ்வுகள் நிகழப்போகிறது. ஒன்பதாவது பார்வையாக மீன ராசியினை தன்னுடைய வீட்டினை குரு பகவான் உச்சம் பெற்று பார்வையிடுகிறார். பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அதாவது பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானம் என்றால் என்ன? பூர்வ புண்ணிய காலத்தில், அதாவது நம்மளுடைய பாட்டன் பாட்டி நாம் செய்த புண்ணியங்கள் ஒன்பதாம் இடத்தின் வழியாக நமக்கு வந்து சேரும். ஒரு ஒரு மனிதனுக்கு திரிகோணத்தில் லக்கணம் கெட்டுவிட்டாலும் ஐந்தாம் இடம் கெட்டுவிட்டாலும் ஒன்பதாம் இடம் கெட்டுவிடக்கூடாது. அந்த வகையில் இந்த ஒன்பதாம் இடம் என்பது நமக்கு சகலவிதமான சௌபாக்கியங்களையும் அள்ளித்தரக்கூடிய ஒரு ஸ்தானம். அந்த ஸ்தானத்தை குரு பகவான் பார்வையிடுவது சிறப்பான ஒரு விஷயம். ஒரு நல்ல வேலை வாய்ப்புகளை கொடுக்கும். ஆலயம் சென்று இறைவனை வழிபடுவதற்கும் அந்த ஒன்பதாம் இடத்தின் அருட்கடாட்சம் நமக்கு வேண்டும். அந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான் மன நிம்மதி ஏற்படும். அந்த ஒன்பதாம் இடம் நல்லா இருந்தால் தான் ஒரு சுப மங்கள யோகங்கள் கிடைக்கும். ஒரு நல்ல இனிமையாக பேச முடியும். ஆன்மீக சிந்தனை உருவாகும். தர்ம சிந்தனைகள் உருவாகும். பூர்வ புண்ணிய ஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடத்தையும் பார்வையிடுவதனால் திரிகோணம் வலுப்பெறுகிறது. தர்ம சிந்தனைகள் மேலோங்கும். பிறருக்கு அள்ளித் தருவீர்கள், உதவி புரிவீர்கள். நீங்கள் இழந்த செல்வங்களை எல்லாம் மீட்டு உருவாக்கம் செய்து ஒரு நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கோடீஸ்வர யோகம் என்று சொல்லப்படக்கூடிய அளவிற்கு நீங்கள் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் உயரப்போகிறீர்கள். சனி பகவானும் ஒன்பதாம் இடத்திலே சுபத்தன்மையோடு இருப்பதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சிறப்பு. அவரால் எந்த விதமான ஒரு தடைகளும் ஏற்படாது. அஷ்டமஸ்தானத்திலே இழந்த செல்வங்களை எல்லாம் இரண்டு மடங்காக அள்ளி கொடுக்க போகிறார். மேலும் கடகராசிக்கு அஷ்டமஸ்தானத்திலே ராகு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ஆண்டின் இறுதியில் அவரும் பெயர்ச்சியாகி உங்களுக்கு ஏழாம் இடமான மகர ராசியில் இடம்பெற இருக்கிறார். அப்போ ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறார்னா எட்டாம் இடத்துல இருந்த ராகு கொடுக்கக்கூடிய பலாபலன்களை விட ஏழாம் இடத்தில் சிறப்பாகவே இருக்கும். கேந்திரத்தில் ராகு அமர்ந்திருப்பது சிறப்பு. அவராலும் உங்களுக்கு பல நன்மைகள் பெறப்போகிறீர்கள். ராகு ஏழில் அமர்ந்திருப்பது ஒரு விதமான ஒரு திருமணத்தில் ஒரு சலசலப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளை மட்டுமே ஏற்படுத்தும். அதாவது ஒரு காதல் திருமணத்தை ஏற்படுத்தும், கலப்பு திருமணத்தை ஏற்படுத்தும். இது போன்ற ஒரு சில மாற்றங்களை மட்டுமே ராகு வழங்குவார். மற்றபடி இந்த பொருளாதாரத்திலோ நீங்கள் பெறக்கூடிய வருமானங்களிலோ ராகுவினால் எந்த தடையும் ஏற்படாது. ராகு என்றாலே பிரம்மாண்டம். அந்த ஏழாம் இடத்தின் காரகத்துவங்கள் பிரம்மாண்டமாகவே உங்களுக்கு நடைபெற இருக்கும். நண்பர்கள் வட்டாரம் அதிகமாகும். நண்பர்களால் உதவி பெறுவீர்கள். இது போன்ற பல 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 சுபகாரியங்களும் செல்வ கடாட்சங்களும் நல்ல வருமானங்களும் பெற்று இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிறப்பாகவே இருக்கப் போகிறீர்கள். குரு பகவான் ஆறாம் இடத்து அதிபதியாகவும் இருப்பதனால் சில பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். அந்த பிரச்சனைகள் இருந்தாலும் அதை சமாளித்து அதிலிருந்து வெளியே வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனென்றால் குரு பகவான் ஆறாம் இடத்திற்கும் அதிபதி, பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதி. அதனால ஒரு வம்பு வழக்கு எதிரிகள் எத்தனை பேர் வந்தாலும் சரி, அதை முறியடிக்கக்கூடிய சக்தியினையும் இந்த குரு பகவான் வழங்குகிறார். சனி பகவான் பத்தாவது பார்வையாக உங்களது ஆறாம் இடத்தை பார்வையிடுகிறார். அதனால எதிரிகள் பிரச்சனை இருந்தாலும் அதை முறியடித்து செல்லக்கூடிய வழிவகைகளும் ஏற்படும். எனவே இந்த கடகராசி அன்பர்கள் எதை நினைத்தும் பயப்பட வேண்டியதில்லை. இனி நீங்கள் ஒரு உச்ச ஸ்தானத்திற்கு, உயர்ந்த ஸ்தானத்திற்கு செல்லக்கூடிய காலகட்டம் வந்துவிட்டது. பெரும் மகிழ்ச்சி அடையலாம். திருமணமாகி குழந்தை பேறு இல்லாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய தம்பதியர்களுக்கெல்லாம் குழந்தை பேறு நிச்சயம் கிடைக்கும். ஐந்தாம் இடத்தை உச்சம் பெற்று பார்க்கக்கூடிய குரு செவ்வாயினுடைய வீடு, ஒரு ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. எனவே கடகராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஒரு வெற்றிகரமான, ஒரு மகிழ்ச்சியான பொன்னான ஆண்டு என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே நீங்கள் எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வழிபடுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு செவ்வாய் பகவான் யோகாதிபதியாக வருகிறார். அனைத்தும் நன்மையாகவே நடக்கும் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். உங்கள் நற்பவி ராஜா. நன்றி, வணக்கம்.